chitra pournami சிறப்புகள். அன்றைய தினத்தில் விரதம் இருந்து வழிபடுவதால் ஏற்படும் பலன்களை பற்றி தெரிந்து கொள்வோம். தமிழ் மாதங்களில் முதலில் வருவது சித்திரை மாதம். இந்த சித்திரை மாதத்தில்தான் சூரிய பகவான் மேசராசியில் பிரவேசித்து உச்ச நிலை அடைகிறார். அதே போல சித்திர மாதத்தில் சித்திரை நட்சத்திரம் வரும் நாளில் சந்திர பகவான் உச்சநிலை அடைந்து சஞ்சரிக்கும் போது வரும் பௌர்ணமியை சித்ரா பௌர்ணமி என்று அழைக்கப்படுகிறது. ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி நிலவு வரும். ஆனால் சித்திரை மாதத்தில் வரும் பௌர்ணமி மட்டும்தான் எந்தவித களங்கமும் இல்லாமல் 100% முழு நிலவாக சந்திர பகவான் காட்சியளிப்பார். மற்ற மாதங்களில் வரும் பௌர்ணமியில் முழு நிலவு வந்தாலும் அதில் சிறிய அளவிலாவது களங்கங்கள் காணப்படும். சித்திரை மாதத்தில் எந்தவித களங்கமும் இல்லாமல் சந்திர பகவான் காணப்படுவதால் சித்ரா பௌர்ணமி சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. ஜோதிட ரீதியாக சூரியனை தந்தையாகவும் சந்திரனை தாயாகவும் கருதப்படுகிறது. இதனால் பௌர்ணமியில் விரதம் இருந்து வழிபடுவதால் சந்திரனால் ஏற்படும் தோஷங்கள் அனைத்தும் நிவர்த்தியாகி பல நன்மைகளை பெற முடியும். மாதம் மாதம் பௌர்ணமி நாளில் விரதம் இருக்க நினைப்பவர்கள் கூட முதன் முதலில் சித்ரா பௌர்ணமி நாளில் இருந்து ஆரம்பிக்க வேண்டும். சாதாரண நாளை காட்டிலும் பௌர்ணமி நாளில் விரதம் இருந்து தெய்வங்களை வழிபடுவது 2 மடங்கு பலனை தரும். அதைவிட சித்ரா பௌர்ணமி நாளில் வழிபடுவதால் பல மடங்கு பலன்களை பெற முடியும் என்று சித்தர்கள் குறிப்பிட்டுள்ளனர். சூரியனும் சந்திரனும் சித்திரை மாதத்தில் முழு பலம் பெறுவதால் சித்திரை மாதத்துக்கு நம் முன்னோர்கள் அதிக முக்கியத்துவம் கொடுத்து பல கோயில்களில் சித்திரை திருவிழா கொண்டாடப்படுகிறது. சித்ரா பௌர்ணமி நாளில்தான் சித்திரகுப்தன் அவதரித்தார். ஒரு முறை கைலாயத்தில் பார்வதி தேவி வரைந்த அழகிய ஆண் குழந்தை ஓவியத்தை சிவபெருமான் கண்டார். அதற்கு சிவபெருமான் உயிரும் கொடுத்தார். சித்திரமே புத்திரனாக உருவெடுத்ததால் சித்திரபுத்திரன் என்றும் சித்திரகுப்தன் என்றும் அழைக்கப்பட்டார். இவர் யமதர்ம ராஜாவிடம் கணக்கு எழுதும் பணியில் அமர்ந்து அனைத்து உயிர்களின் பாவ புண்ணியங்களை மிக துல்லியமாக கணக்கு எடுத்து வைத்திருப்பார். சித்திரகுப்தன் அவதரித்த சித்ரா பௌர்ணமி நாளில் அவரை வழிபடுவதால் யமபயம் நீங்கி ஆயுள் விருத்தி பெற்று செல்வ வளத்தோடு வாழலாம். சித்ரா பௌர்ணமி நாளில்தான் தேவேந்திரன் மதுரையில் சொக்கநாத பெருமானை வழிபட்டு தனது பாவத்திலிருந்து விடுபட்டார். இன்றும் கூட மதுரையில் மீனாட்சி அம்மன் கோவிலில் சித்ரா பௌர்ணமி அன்று இரவு இந்திர பூஜை நடைபெறுகிறது. இந்திரன் இவ்வழிபாட்டில் கலந்து கொள்வதாக கருதப்படுகிறது.
சித்ரா பௌர்ணமி நாளில்தான் மதுரையில் சொக்கநாத பெருமான் மீனாட்சி அம்மன் திருக்கல்யாண வைபவத்தை காண கள்ளழகர் மதுரையில் எழுந்தருள்வார். ஸ்ரீராமர் வனவாசம் முடிந்து சீதாதேவியுடன் நாடு திரும்பியதும் இந்த சித்ரா பௌர்ணமி நாளில்தான். சித்ரா பௌர்ணமி நாளில் முனிவர்கள் யாகங்கள் நடத்தி பல பலன்களை பெறுவார்கள். சித்ரா பௌர்ணமி நாளில்தான் சித்தர்கள் வெட்ட வெளியில் சந்திர ஒளியில் பூஜைகள் செய்து பல சக்திகளை அடைந்தார்கள். இந்த தினத்தில் ஆரம்ப காலத்தில் மக்கள் இரவு நீர்நிலையின் அருகில் ஒன்றாக கூடி நிலா ஒளியில் அமர்ந்து பல வகையான கலவை சாத வகைகளை பகிர்ந்து உண்பார்கள். சந்திரன் ஒளியில் உணவு படுவதால் ஒவ்வொரு உணவிலும் ஒவ்வொரு ஆற்றல் கிடைக்கப்பெற்றார்கள். இதனால் இந்த முறைக்கு சித்திரன்னம் என்று அழைக்கப்பட்டது. இதே நாளில்தான் எட்டுக்குடி முருகன் கோவிலில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பால் காவடிகள் எடுத்து வந்து விடிய விடிய முருகனுக்கு பாலாபிஷேகம் நடைபெறுகிறது. சித்ரா பௌர்ணமி நாளில் வழிபடும் முறைகளை பற்றி தெரிந்து கொள்வோம். சித்ரா பௌர்ணமி நாளில் காலையில் எழுந்து நீராடி விட்டு வீட்டு வாசலில் மாக்கோலம் இட்டு மா இலை தோரணம் கட்டி பூஜை அறையின் நடுவில் கோலமிட்டு கோலத்தின் நடுவே குத்து விளக்கு ஏற்றி வைக்க வேண்டும். தெய்வங்களுக்கு மலர்களால் அலங்கரிக்க வேண்டும். சித்ரா பௌர்ணமி அனைத்து தெய்வங்களுக்கும் உகந்த நாளாக கருதப்படுகிறது. அதனால் அனைத்து தெய்வங்களையும் இந்த நாளில் வழிபடலாம். கூடவே சித்திரகுப்தன் படம் இருந்தால் வைத்து பேனா பேப்பர் வைக்க வேண்டும். சித்திரகுப்தன் படம் இல்லாவிடில் மானசீகமாக மனதில் சித்திரகுப்தனை வழிபடலாம். பல வகையான பல வகைகளை வைத்து சர்க்கரை பொங்கல், இனிப்பு பலகாரங்களும் நீர் மோர் பானகம் போன்றவற்றை செய்து வைத்து வணங்க வேண்டும். இப்பொழுது உங்களுக்கு தெரிந்த சுலோகம் துதிகளை சொல்லி வழிபட வேண்டும். கூடவே சித்திரகுப்தனை மானசீகமாக மனதில் நாம் தெரியாமல் செய்த மலையளவு பாவத்தை கடுகளவாக்கி கடுகளவு செய்த புண்ணியத்தை மலையளவு ஆக்குக என்று வேண்டி வழிபட வேண்டும். அவரவர் வழக்கப்படி தீப ஆராதனைகள் செய்ய வேண்டும். அன்றைய தினத்தில் அன்னதானம் செய்யலாம். அது பல மடங்கு புண்ணியத்தை நமக்கு தரும். அன்றைய தினம் அருகில் உள்ள ஆலயத்துக்கு சென்று தெய்வங்களை வழிபட்டு வர வேண்டும். நிறைவாக இரவு சந்திர தரிசனம் செய்த பிறகே உணவு அருந்தி விரதத்தை முடிக்க வேண்டும். சித்ரா பௌர்ணமி நாளில் கிரிவலம் வருவது சிறப்பு மிகுந்ததாக கருதப்படுகிறது. சித்ரா பௌர்ணமி நாளில் சந்திர பகவான் தனது முழு பலத்துடன் ஒளி வீசுவார். இதனால் அனைத்து தெய்வங்களும் பிரபஞ்ச சக்திகளை கிரகித்து அந்த ஆற்றலை தன்னை தரிசிப்பவர்களுக்கு பல மடங்குகளாக திருப்பி தரும் என்று சித்தர்கள் குறிப்பிட்டுள்ளனர். கோயிலுக்கு செல்ல முடியாதவர்கள், விரதம் இருக்க முடியாதவர்கள் கூட சித்ரா பௌர்ணமி நாளில் சந்திர ஒளியில் நின்று வணங்கி வழிபட்டால் சந்திரனால் ஏற்படும் தோஷங்கள் நீங்கி வாழ்க்கையில் பல முன்னேற்றங்களை அடைய முடியும். நன்றி, வணக்கம். சித்ரா பௌர்ணமி சிறப்புகள். அன்றைய தினத்தில் விரதம் இருந்து வழிபடுவதால் ஏற்படும் பலன்களை பற்றி தெரிந்து கொள்வோம். தமிழ் மாதங்களில் முதலில் வருவது சித்திரை மாதம். இந்த சித்திரை மாதத்தில் தான் சூரிய பகவான்